வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மு. வரதராசன் அவர்கள் எழுதிய kurattai oli அப்படிங்கிற ஒரு சிறுகதையை தான் பார்க்க போகிறோம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. kurattai oli. நாங்கள் மேல் மாடியில் குடியிருந்தோம். கீழே வடபகுதியில் ஒரு குடும்பமும் தென்பகுதியில் ஒரு குடும்பமும் இருந்தன. தென்பகுதியார் வறுமையால் வாடி இளைத்தவர்கள். கணவன், மனைவி, 6 குழந்தைகள், ஒரு பாட்டி, ஒரு நாய் என்று பெருகிய குடும்பம் அது. வடபகுதியார் செல்வம் செழித்து கொழுத்தவர்கள். திருமணமாகி 20 ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லாமல் ஏங்குகிறவர்கள். அவர்களில் கூடத்திலும் அறைகளிலும் நிறைய படங்கள் உண்டு. ஓர் அலமாரி நிறைய குழந்தை பொம்மைகளும் நாய் பொம்மைகளும் உண்டு. உயிருடன் இயங்கியவர்கள் எலி, எறும்பு முதலியவை தவிர அந்த கணவன் மனைவி இருவர்தான். ஆனால் அவர்கள் இருந்த பகுதி தூய்மையாக ஒழுங்காக இருந்தது. பொருள்கள் வைத்ததை வைத்தபடியே இருந்தன. அவர்களில் தும்மல், இருமல், ஏப்பம், கொட்டாவி தவிர வேறு எந்த ஒலியும் கேட்பதில்லை. தென்பகுதி குடும்பமோ ஆரவாரம் மிகுந்தது. குழந்தைகள் எந்நேரமும் ஒன்றை ஒன்று அடித்துக்கொண்டு அமர்க்களம் செய்யும். தாய்க்கும் தந்தைக்கும் குழந்தைகளின் வழக்கை கேட்டு தண்டிக்கும் வேலை நிறைய இருந்தன. போலீஸ் நிலையம், நீதிமன்றம், சிறைக்கூடம் எல்லாம் அங்கு இருந்தன. அந்த கிழவி எந்நேரமும் சளைக்காமல் இருமிக் கொண்டிருந்தாள். இருமல் ஓய்ந்த நேரத்தில் பாக்கு உலக்கையால் வெற்றிலை பாக்கை நறுக்கி லொட் லொட்டென்று குற்றி கொண்டிருந்தாள். அதுவும் ஓய்ந்த நேரத்தில் வருவார் போவார் இடத்தில் மருமகளை பற்றி வசை பாடி கொண்டிருந்தாள். இடையிடையே கிழவியின் வாழ்க்கைக்கு அமைந்த தாளம் போல் அவர்கள் வளர்க்கும் நாய் தெரு வழியே போவோரை பார்த்து உருமிக் கொண்டும் குலைத்து கொண்டும் இருக்கும். சில வேளைகளில் மேலே இருந்து நான் எட்டி பார்ப்பது உண்டு. அவர்களின் கூடத்தில் கண்ட பொருள்கள் கண்டபடி சிதறி கிடக்கும். வடபகுதியாரின் கூடத்தை எட்டி பார்க்கலாம் என்றால் பார்ப்பதற்கு அங்கே ஒன்றும் இருக்காது. இவர்களின் அமர்க்களமும் அலங்கோலமும் அவர்களுக்கு பிடிப்பதில்லை. எந்த குடும்பமாவது வேறு வீட்டில் இடம் பார்த்து கொண்டு அகழ்வார்களா என்றால் அதுவும் இல்லை. இரு சாராரும் மனப்பொருத்தம் இல்லாமல் தனித்தனியே வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் அவர்களால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. தனியே மேல் மாடியில் இருந்தபடியால் நாடகம் பார்ப்பது போல் கீழே நடந்தவற்றை வேடிக்கையாக கவனித்து கொண்டு வந்தோம். ஏழையின் மனைவி நிறைந்த கர்ப்பவதியாக இருந்தாள். அவர் வீட்டு நாயும் அப்படித்தான் இருந்தது. ஒரு நாள் இரவு அவள் 7வது குழந்தையை ஈன்றெடுத்தாள். அந்த குழந்தையின் புத்தம் புதிய குரலை மேலே இருந்தபடியே கேட்டபோது எனக்கு ஒரு புத்துணர்ச்சி உண்டானது. இந்த உலகத்தில் புதியவர் ஒருவர் அறிஞராகவோ கலைஞராகவோ அரசியல்வாதியாகவோ தொழிலாளியாகவோ புதிதாக வந்து சேர்ந்ததாக எண்ணினேன். அவருடைய முதல் குரலை கேட்கும் பேறு எனக்கு கிடைத்ததே என்று மகிழ்ந்தேன். அடிக்கடி அந்த குரலை கேட்பதில் விருப்பம் இருந்தது. ஆனால் குழந்தையை ஏன் இப்படி அழவிடுகிறார்களோ என்று வருத்தமும் இருந்தது. செல்வரின் மனைவி அதன் குரலை பற்றி என்ன எண்ணினாலோ தெரியவில்லை. நம் வீட்டில் அழத்தெரியாத குழந்தை பொம்மை இருக்கிறது, இப்படிப்பட்ட உயிருள்ள குழந்தை இல்லையே என்று ஏங்கி பொறாமைப்பட்டாலோ அல்லது உள்ள கூச்சல் போதாதென்று இதுவும் வந்து சேர்ந்ததோ என்று வெறுப்பு அடைந்தாலோ என்னவோ. சில நாட்களில் அந்த நாய் 5 குட்டிகளை ஈன்றது. மேலே இருந்து ஆவலோடு எட்டி பார்த்தேன். 2 குட்டிகள் வெண்ணிறமாய் சின்ன கரும் பட்டைகளோடு இருந்தன. மற்ற மூன்றும் தாய் போலவே செந்நிறமாய் இருந்தன. அந்த வெள்ளை குட்டிகளின் ஒன்றை எடுத்து வளர்க்கலாமா என்ற ஆசை தோன்றியது. இன்னும் கொஞ்சம் வளரட்டும், பிறகு எடுத்து வளர்க்கலாம் என்று அமைதியானேன். அடுத்த 3ஆம் நாள் காலையில் வெளியே சென்ற அந்த தாய் நாய் நடுநேரமாகியும் திரும்பி வரவில்லை. அந்த 5 குட்டிகளும் ஞங் ஞங் என்று ஓயாமல் கத்தி கொண்டிருந்தன. என்னடி அம்மா, இந்த குட்டியெல்லாம் இப்படி கத்துதே, கவனிக்க கூடாதா, பாவம் என்றாள் கிழவி. அந்த நாய் காலையிலேயே போனது, இன்னும் வரவில்லை. அத்தை, பால் இல்லாமல் குட்டியெல்லாம் கத்துது என்றாள் மருமகள். ஏதாவது பாலாவது கஞ்சியாவது வார்க்க கூடாதா என்றாள் கிழவி. பாலுக்கு நாம எங்கே போவது, கஞ்சி வார்த்தால் செத்து போகுமே என்றாள் மருமகள். இதை கேட்டுக்கொண்டிருந்த என் மனம் இப்படியும் உலகம் இருக்க வேண்டுமா என்று வருந்தியது. பிற்பகலில் குட்டிகளின் ஞங் ஒலி வர வர பெருகியது. பெரிய பிள்ளைகள் இருவரும் சொல்லி நாயை தேடிக்கொண்டு வரும்படி அனுப்பினாள் மருமகள். அவர்கள் இங்கும் அங்கும் தேடிவிட்டு இல்லை என்று திரும்பினார்கள். மாலையில் கணவர் வந்ததும் பெரிய கன்றாவியாக இருந்தது. எங்கேயாவது பார்த்து பிடித்து கொண்டு வாங்க, இளங்குட்டிகள் இரவெல்லாம் கத்துமே என்றாள் மனைவி. கணவர் தம் சட்டையை கழற்றாதபடியே குட்டிகளை பார்த்து கொண்டு வாசலில் நின்றார். தாய்க்கு இல்லாத அன்பா, எங்கேயாவது இருந்தால் எப்போதா வந்திருக்குமே, முனிசிபாலிட்டியார் பிடித்து கொண்டு போயிருப்பார்கள், பொழுதும் போச்சே என்று சொல்லிக்கொண்டே வெளியே நடந்தார். விளக்கு வைக்கும் நேரத்தில் செல்வர் மனைவி மேலே வந்தாள். என் மனைவியோடு ஏதோ குறை சொல்ல தொடங்கினாள். நான் பக்கத்து அறையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். லைசன்ஸ் பணம் கட்ட முடியாதவர்கள் நாய் ஏன் வளர்க்க வேண்டும்? நாங்கள் அவர்களோடு பேசுவதே இல்லை. நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்கள். இரவெல்லாம் தூக்கம் இல்லாமல் போய்விடுமே. எடுத்து தொலைவில் கொண்டு போய் விட்டுவிட்டால் வழியில் போகிறவர்கள் ஆளுக்கு ஒன்று என்று எடுத்து கொண்டு போய் விடுவார்கள். நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள் என்றாள்.
அவள் கீழே இறங்கிய சிறிது நேரத்தில் என் மனைவி தென்பகுதியாரிடம் சென்று பேசிக் கொண்டிருந்தாள். திரும்பி வந்ததும் என்ன செய்தி என்று கேட்டேன். மூன்றும் பச்சை குட்டிகள், வெளியே விட்டால் செத்து போகும், யாராவது எடுத்துக்கொண்டு போனாலும் வளர்க்க முடியாது. ராப்பொழுது எப்படியாவது கழிந்து விட்டால் நாளை முனிசிபாலிட்டிக்கு பணம் கட்டி நாயை மீட்டு கொண்டு வந்து காப்பாற்றலாம் என்றார்கள். இதை வட பகுதியாரிடம் சொன்னாயா என்றேன். சொன்னேன். கதவு ஜன்னல் எல்லாவற்றையும் சாத்திவிட்டு குட்டிகளின் ஒலி கேட்காதபடி செய்துவிட்டு தூங்குங்கள் என்று சொன்னேன் என்றாள். இரவு 9 மணிக்கு மேல் ஆயிற்று. வீட்டு சிறுவர்களின் ஒலியெல்லாம் அடங்கி போனபடியால் குட்டிகளின் ஒலி தொடர்ந்த பாட்டு போல் கேட்டது. வடபகுதியார் குங்குமப்பூவும் சர்க்கரையும் கலந்து சுண்ட காய்ச்சின பாலை வயிறார பருகிவிட்டு கதவை சாத்தி கொண்டார்கள். தென்பகுதி தலைவி குட்டிகளின் அருகே உட்கார்ந்து இரக்கத்தோடு பார்த்து அவற்றை மெல்ல தடவி கொண்டிருந்தாள். அவளுடைய கணவர் இளம் குழந்தையை கையில் வைத்து கொண்டு இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருந்தார். இளம் குழந்தை அழத் தொடங்கியது. குழந்தைக்கு பால் கொடு என்று மனைவியை வற்புறுத்தினார். அவள் அரை மனதுடன் எழுந்து குழந்தையுடன் உள்ளே சென்றாள். பகல் முழுதும் உழைத்த ஏழை தொழிலாளி ஆகையால் அவருக்கு மென்மேலும் கொட்டாவி வந்தது. சிறிது நேரம் நின்று குட்டிகளை பார்த்துவிட்டு அவரும் உள்ளே சென்றார். இனி எல்லாரும் உறங்கிவிடுவார்கள் என்று எண்ணி நானும் படுக்க சென்றேன். ஆனால் உறக்கம் வரவில்லை. உலகெல்லாம் நாய்க்குட்டி மயமாக இருப்பதாக தோன்றியது. அந்த ஞங் ஞங் ஒலி தவிர வேறு ஒன்றும் கேட்கவில்லை. ஒரே முறை மட்டும் வடபகுதியார் ஏப்பம் விட்ட ஒலி கேட்டது. காற்று வேண்டும் என்று ஓரிரு சன்னல் திறந்து வைத்திருப்பார்கள் என்று எண்ணினேன். குட்டிகளின் ஒலி பொறுக்க முடியாது எல்லைக்கு சென்றது. திடீரென்று ஒவ்வொரு கரமாக குறைந்து வருவதை உணர்ந்தேன். என்ன காரணமோ குட்டிகளும் ஒவ்வொன்றாக தூங்க தொடங்குகின்றனவோ என்று எண்ணினேன். சிறிது நேரத்தில் அவற்றின் ஒலி பாதி அளவிற்கு குறைந்துவிட்டது. ஏதோ காரணம் இருக்க வேண்டும் என்று எட்டி பார்க்கலாம் என்று எழுந்தேன். மேற்கு நடையில் நின்று சாய்ந்து பார்த்தேன். கீழே கிழக்கு நடைபுறத்தில் சின்ன மண்ணெண்ணெய் விளக்கின் ஒளி தெரிந்தது. அந்த ஏழையின் மனைவி குட்டிகளின் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறாள். என்ன செய்கிறாள் பார்க்கலாம் என்று அமைதியாக நின்றேன். நான் நிற்பது தெரியாதபடி ஒரு தூணின் பக்கமாக மறைந்து நின்றேன். அவள் இடது கையில் ஒரு கொட்டாங்குச்சி இருந்தது. அதில் கொஞ்சம் பால் போல் இருந்தது. வலக்கையில் பஞ்சு போல் ஏதோ வைத்திருந்தாள். அதை கொட்டாங்குச்சியில் தோய்த்து தோய்த்து ஒவ்வொரு குட்டியின் வாயிலும் வைத்தாள். குட்டிகள் அதை சுவைத்து அமைதியாவதை கண்டேன். சிறிது நேரத்தில் முக்கால் பகுதி ஒலி அடங்கிவிட்டது. ஒரு குட்டி மட்டும் கத்திக்கொண்டே இருந்தது. அவள் கொட்டாங்குச்சியை கீழே வைத்து விட்டாள். வலக்கையில் இருந்த பஞ்சு போன்ற துணியை தன் மார்பு அருகே கொண்டு போய் இடக்கையால் அழுத்தி தன் பாலால் நனைத்து அந்த ஒரு குட்டியின் வாயில் வைத்தாள். 3 முறை அவ்வாறு செய்த பிறகு அதன் ஒலியும் அடங்கியது. குட்டிகள் மூலைக்கு ஒன்றாக படுத்து கிடந்தன. அந்த இளங்குழந்தையின் தாய் சிறு விளக்கை எடுத்துக்கொண்டு எழுந்து நடந்தாள்.
விளக்கொளியில் அவளுடைய முகம் மலர்ந்த செந்தாமரை போல் மகிழ்ச்சியோடு விளங்கியதை கண்டேன். என் படுக்கைக்கு வந்து படுத்தேன். ஏதோ சுமை இறங்கியது போன்ற உணர்ச்சி என் மனதில் இருந்தது. பெருமூச்சு விட்டு கை கால்களை நீட்டினேன். ஏப்ப ஒலி வந்த அதே திசையிலிருந்து குறட்டை ஒலி வந்து கொண்டிருந்தது. இதோட இந்த கதை முடியுது நண்பர்களே. என்னதான் பணக்காரங்களாக இருந்தாலும் மனசுல கொஞ்சம் கூட ஈரம் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை நம்மளுக்கு தோன்ற செய்யுது இந்த கதை. ஏழையாக இருந்தாலும் கூட ஒரு குட்டிகள் படும் கஷ்டத்தை பொறுக்காமல் அந்த தாய் செய்த காரியங்கள் நமக்கே மகிழ்ச்சியூட்டது. அடுத்த காணொளியில் வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.